பள்ளிவாசல் இடிப்பு குறித்து அமைச்சர் சேகர் பாபு விளக்கம் அளித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என அனைத்து மதத்தினரின் புனித தலங்களையும் காப்பாற்றுவதுதான் திமுக அரசின் நோக்கம் என்று அமைச்சர் சேகர் பாபு விளக்கம் அளித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். கோயம்பேடு பள்ளிவாசலை இடிக்க அரசோ சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமோ நினைக்கவில்லை என்றும் அமைச்சர் சேகர் பாபு தரப்பில் விளக்கமானது தற்போது அளிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், அமைச்சர் சேகர் பாபு தரப்பில் என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை கோயம்பேடு சிறுத்தொமன் நகர் அருகே செக்டர் 3 அமைந்துள்ள மஸ்ஜித் ஏ ஜிகிசாயா பள்ளிவாசல் இடமானது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கு சொந்தமான இடம் என கூறி தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் பெற்ற தீர்ப்பின் மூலமாக பள்ளிவாசலை இடிக்க CMDA அவசர முயற்சிகள் மேற்கொள்வது ஏற்புடையதல்ல என்றும், பள்ளிவாசல் கட்டப்பட்ட இடம் முறையாக உரிமையாளரிடம் கிரயம் செய்யப்பட்டு பத்திரப்பதிவு செய்யப்பட்டதாகவும், ஆவணமிருந்தும் CMDA இந்த விவகாரத்தில் அவசர காட்டுவது என கண்டிக்கத்தக்கது என்றும் குறிப்பிட்டார்கள். மேலும் அந்த பள்ளிவாசல் எடுத்துக்கொண்டும் வருகிறார்கள். இன்று சேகர்பாபு செய்தியாளர் சந்திப்பில் மசூதி இடிப்பு பற்றி கேள்வி எழுப்புவதற்கு திருக்கோவில்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றும், கோயில்கள் சொத்துக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றும், திருக்கோயில்கள் சொந்தமான குளங்கள், தேர்கள், நந்தவனங்கள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்பதை சட்டசபையில் மானிய கோரிக்கையாக வைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் ஆன்மீகவாதிகள் சிறப்பிக்கும் வகையில் மானிய கோரிக்கைகள் விவாதங்கள் வைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் கோயம்பேடு பேருந்து நிலையம் மக்களுக்கு பயன்படும் வகையில் சிறப்பான இடமாக விரைவில் மாற்றியமைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் கோயம்பேடு பள்ளிவாசலை இடிக்க அரசோ அல்லது சென்னை பெருநகர வளர்ச்சி குடும்பமோ நினைக்கவில்லை. இது முற்றிலும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் தான் மசூதி இடித்தார்கள். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என அனைத்து மதத்தினரின் புனித தலங்களையும் காப்பாற்றுவதுதான் திமுக அரசு என குறிப்பிட்டிருந்தார் ராஜலட்சுமி.
பள்ளிவாசல் இடிப்பு குறித்து அமைச்சர் சேகர் பாபு விளக்கம் அளித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.